வணக்கம். சத்தியமித்திரன் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்கரன்கோவில் தேரடி திடல் அருகே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரும் வழக்கறிஞருமான கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் அமைதி பேரணி சங்கரன்கோவில் கக்கன் நகர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் முழு உருவச்சிலை முன்பிருந்து காலை ஒன்பது மணி அளவில் தொடங்கி தேரடி திடல் வரை அமைதி பேரணி நடைபெற்றது. அதன்பின் காலை பத்து மணியளவில் தேரடி திடலில் வைத்து ஒன்றிய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன விளக்க உரை நிகழ்த்தி பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும், இந்த கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும், பூர்வக்குடி சமூக மக்களின் தலைவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களை எழுப்பி முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில செயலாளர் டி தேவேந்திரன் மற்றும் தென்காசி மாவட்ட தலைவர் எஸ் டி மகேஷ் பாண்டியன் ஆகியோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி கண்டன உரை நிகழ்த்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தூத்துக்குடி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் மாணிக்கராஜ், தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி திருமுருகன், தென்காசி மாவட்ட துணைத் தலைவர் எஸ் பி அன்பு தேவேந்திரன், சங்கரன்கோவில் ஒன்றிய தலைவர் சமுத்திரம், கடையநல்லூர் ஒன்றிய தலைவர் ரமேஷ்குமார், கடையநல்லூர் ஒன்றிய செயலாளர் வலசை முருகையா மற்றும் பலர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சி உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, மக்கள் தேசம் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, தமிழ்நாடு பறையர் பேரவை, நீலம் பண்பாட்டு மையம், லோக் ஜனசக்தி கட்சி, பெரும்பான்மை மக்கள் சக்தி, தமிழ்நாடு பறையர் மகாசபை போன்ற பல்வேறு தலித் சமுதாய அமைப்புகளை சேர்ந்த கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் திரளாக பங்கேற்று அனைத்து கட்சிகளின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். அப்பகுதியில் பாதுகாப்பு பணிக்காக சங்கரன்கோவில் துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ஏராளமான காவல்துறையை சேர்ந்த போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சங்கரன்கோவில் கஸ்பா பறையர் சமுதாய நாட்டாண்மைகள் மற்றும் ஆதி திராவிட பொதுநல சங்க நிர்வாகிகள் சார்பில் நன்றி கூறினார்கள். கண்டன ஆர்ப்பாட்டம் நிகழ்ச்சி சிறப்பான முறையில் அமைதியாக நிறைவு பெற்றது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே முகநூலில் அவதூறு பரப்பியதை தட்டி கேட்ட இளைஞரை அதே ஊரை சேர்ந்த மற்றொரு இளைஞர் தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோட்டம். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் பாவூர் சத்திரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஆவுடையானூர் கிராமத்தில் சிதம்பர நாடார் தெருவில் வசித்து வரும் ஜெயக்கொடி என்பவரின் மகன் நிதிஷ், வயது இருபத்தி ரெண்டு, சந்தையில் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். நேற்று முன்தினம் ஆவுடையானூர் கைக்கொண்டான் தெருவில் வசித்து வரும் ஹரிபாலகிருஷ்ணன் என்பவர் மகன் பால்நாதன் என்பவர் சமூக வலைதளமான தனது முகநூல் பக்கத்தில் ஆன்மீக திருப்பணிகளை செய்து வரும் பிரமுகர்களை, சமூக அக்கறை கொண்ட மனிதர்களை பற்றி தவறாக அவதூறு பரப்பி வந்துள்ளார். இது பற்றி நிதிஷ் அவரிடம் கேட்க சென்றபோது பால்நாதனின் நண்பர்களான ஆவுடையானூர் கைக்கொண்டான் தெருவில் வசிக்கும் சுப்புராஜ் என்பவர் மகன் நரேன்குமார், வயது இருபத்தி மூன்று மற்றும் அவருடன் அதே பகுதியை சேர்ந்த பாண்டியராஜா என்பவரும் உருட்டுக்கட்டையால் நிதிஷை சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி ஓடினர். இந்நிலையில் நிதிஷின் அலறல் சப்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து அவரை மீட்டு நூற்று எட்டு அவசர ஊர்தி மூலம் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது சம்பந்தமாக மருத்துவமனை வளாக புறக்காவல் போலீசார் நடந்த சம்பவம் பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன். தமிழர்களின் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக தஞ்சை பெரிய கோவில் திகழ்ந்து வருகிறது. இதன் எழில்மிகு அழகை காணவும் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் பெருவுடையார், பிரகன்நாயகி, பரிவார தெய்வங்களான விநாயகர், முருகன், வாராகி, கருவூர் சித்தர், நடராஜர் ஆகிய தெய்வங்களை வழிபடவும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு திருவையாறு காவிரி கரைக்கு வந்த மக்கள் பெரிய கோவிலுக்கு வந்து நீண்ட வரிசையில் நின்று காத்திருந்து பெருவுடையாரை தரிசனம் செய்துவிட்டு பிரகன்நாயகி மற்றும் பரிவார தெய்வங்களை வணங்கிச் சென்றனர். ஆடி அமாவாசையை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரிக்கரை புஷ்ப மண்டப படித்துறையில் பெண்கள் உள்பட ஏராளமானவர்கள் புனித நீராடி மறைந்த தங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவிரி கரையில் புனித நீராடினால் காசியில் குளித்த பயன் உண்டு என்பது ஐதீகம். மாதந்தோறும் வரும் அமாவாசை அன்று விரதம் இருக்க தவறியவர்கள் ஆடி அமாவாசை அன்று திருவையாறில் தர்ப்பணம் கொடுத்தால் பலன் உண்டு என கூறப்படுகிறது. அத்தகைய சிறப்புமிக்க காவிரி கரை புஷ்ப மண்டப படித்துறையில் புனித நீராடி பெண்கள் உள்பட ஏராளமானவர்கள் அரிசி, காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை புரோகிதருக்கு தானமாக வழங்கி மூன்று தலைமுறையினர் நினைவாக பிண்டம் பிடித்து பூஜை செய்து எள் தண்ணீரை ஆற்றில் விட்டு தர்ப்பணம் கொடுத்தனர். ஆடி அமாவாசையான இன்று ஆயிரக்கணக்கானவர்கள் திரண்டதால் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டனர்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி வட்டம் தென்னங்குடி இந்திரா நகரை சேர்ந்த சமூக சேவகர் சே. சிவக்குமார். இவருடைய தந்தை செல்லையா கொத்தனார் கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு திடீரென இறந்துவிட்டார். இறப்பதற்கு முன்பு தனது மகன் பேரனுக்கு டீ வைத்து கொடுத்துவிட்டு இறந்திருக்கிறார். இறக்கும் தருவாயில் கூட தன்னுடைய மகனுக்கும் பேரனுக்கும் டீ வைத்து கொடுத்துவிட்டு இறந்த சம்பவம் இப்பகுதியில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் செல்லையா கொத்தனாரின் பட திறப்பு விழா பேராவூரணி ஏகாவிழா அரங்கத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சமூக சேவகர் நீலகண்டன் தலைமை வகித்தார். தனம் கோ நீலகண்டன், சோம பாலசுப்பிரமணியன், சண்முகசுந்தரம் சிவலிங்கம், வீரம்மாள், ராஜா, முத்துவேல், நீலகண்டன், ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். படத்தினை முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் ராஜேந்திரன் திறந்து வைத்து சிறப்பு உரையாற்றினார். விழாவிற்கு வந்திருந்த அனைவரையும் திருக்குறள் பேரவை பழனிவேல் வரவேற்றார். விழா நிறைவில் முருகானந்தம் நன்றி கூறினார். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். நள்ளிரவு உறங்கிக் கொண்டிருந்த தொழிலாளியை தாக்கிவிட்டு பத்து லட்சம் மதிப்புள்ள நூற்று ஐம்பது செம்மறி ஆடுகளை திருடிச் சென்ற கொள்ளையர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் வந்தியேந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் சேகர். இவர் கடந்த சில ஆண்டுகளாக தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆடு கிடை போடும் தொழில் செய்து வருகிறார். இதேபோல் தற்போது ஒரத்தநாடு அருகே பின்னையூர் கிராமத்தில் மனைவியுடன் தங்கி அப்பகுதியில் விளை நிலங்களில் செம்மறி ஆடுகளை கிடை போட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாம் தேதி இரவு ஆடுகளை பட்டியில் அடைத்துவிட்டு பாதுகாப்பாக அங்கேயே படுத்து உறங்கியுள்ளார். அவருக்கு காவலாக நாய் ஒன்றும் இருந்துள்ளது. அப்போது நள்ளிரவு அங்கு வந்த மர்ம நபர்கள் உறங்கிக் கொண்டிருந்த சேகரையும் நாயையும் சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் சுயநினைவை இழந்தார் சேகர். இதனை அடுத்து மர்ம நபர்கள் அங்கிருந்த பத்து லட்சம் மதிப்புள்ள நூற்று ஐம்பது செம்மறி ஆடுகளை திருடி சென்றுள்ளனர். காலை நெடுநேரம் ஆகியும் சேகர் போனை எடுக்காததால் அவரது மனைவி சம்பவ இடத்திற்கு வந்து பார்த்தபோது உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்துள்ளார். உடனடியாக அவரை மீட்டு தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக ஒரத்தநாடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.